வணக்கம் மக்களே, நம்மளுடைய Annai Homes enterprises நிறைய வீடியோ நம்மளுக்காக அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. அந்த வகையில் நம்ம Chromepet Saravana ஸ்டோர்ஸ் ஆப்போசிட்டில் சிஎல்சி ரோடில் சைடில் தாங்க நம்மளுடைய சைட் இருக்குது. என்னன்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்கள். ஏன்னா மார்க்கெட் வேல்யூ அப்படின்றது அதிகரிச்சுட்டே போகுது. மொத்தமே நாலு ஃப்ளாட்ஸ் தாங்க இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்றைக்கி ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம Chennai Chromepet ஜிஎஸ்டி ரோடில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த ஒரு இடம் விற்பனைக்கு இருக்குது. நாற்பதுக்கு அறுபதுன்னு மொத்தம் நாலாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டும், சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபதுன்னு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் இருக்குங்க. மொத்தமாக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறுக்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இதை வாங்கி போடுறீங்க அப்படின்னா இதோட வேல்யூ திரும்பவுமே உங்களுக்கு எக்கச்சக்கமாக ஏற மட்டும்தாங்க செய்யும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இறங்கவே இறங்காது. இடத்த சுற்றியுமே வீடுகள் இருக்கிறதால ரொம்பவே சேஃபான இடத்துல தான் இந்த ஒரு இடம் அமைஞ்சிருக்குங்க. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க nine double eight four six triple three one four இந்த நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்கள். ஏன்னா சீக்கிரமாக சேலாகக்கூடிய ஒரு இடம் தாங்க. நியர்பைலே உங்களுக்கு ஸ்கூல், காலேஜு, ஆஃபீஸ்ன்னு சொல்லி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. பஸ் ஸ்டாப் வசதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், சரவணா ஸ்டோரும் இருக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய எவ்வளோ ஒரு வேல்யூவான இந்த இடமா இருக்கும்ல. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் நாலு ஃப்ளாட்ஸ் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க இப்போவே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய Annai home enterprise YouTube channel இருக்குது. ஸோ அந்த சேனலையும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அளவில் எல்லா விதமான ஃபெசிலிட்டியோடையும் நம்ம எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடு இருக்கிறதால உங்களுக்கு ஒரு அந்நியத்தில் போய் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலே இருக்காதுங்க. எல்லாருமே சொந்த பந்தம் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ வேணுன்றவங்க இப்போவும் சொல்கிறேன், ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்மளோட இடம், நம்ம வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டதுமே சேல்ஸ் ஆகிடுங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் சொல்கிறேன்.